அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம். சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின இராமதீர்த்த பரமஹம்ச விஜயம் நூலை வாசிச்சுட்டு அந்த கருத்துக்களை சிந்தனை செஞ்சுட்டு இருக்கோம். நேற்று நம்ம அஞ்ஞானமே பாவமாகிறது அப்படிங்கிற அத்தியாயத்தில் ஒரு விஷயத்தை பார்த்துருந்தோம். இன்னைக்கு அதோட தொடர்ச்சியை பார்ப்போம். இதில் சாமி என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இரண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து நானும் என்னோட மனைவியும் ஒன்று சேர்ந்து குழந்தை பேருக்காக ஒன்று சேர்ந்தோம். ஆனால் இரண்டு வருட காலமும் நாங்கள் இரண்டு பேருமே வந்து பிரம்மச்சரிய விரதம் வந்து பூண்டு வந்திருந்தோம். இதனால வந்து தேகம்ங்கிறது ஒருத்தங்க தேகத்தை வந்து ஒருத்தங்க அடையணும் அப்படிங்கிறத வந்து நினைக்கக்கூடாது. இது உதாரணமா நான் ஒரு கதை சொல்றேன் அப்படின்னு ஒரு கதையை சாமி சொல்றாரு. பீர்பால் அப்படிங்கிற ஒரு முனி ஒரு ஒரு முனிவர் வந்து இருக்கிறாராமா. அரசனை பார்த்து அவர் வந்து கேட்குறாராமா, இந்த நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கண் பார்வை திறன் கொண்டவங்களா இல்லாதவங்களுமே திறன் கொண்டவங்க தான் அப்படின்னு அந்த அரசர் சொல்லிக்கிறாராமா. சரி அப்படின்னு சொல்லி போட்டு, இல்லை இவங்கெல்லாம் குருடங்க அப்படின்னு சொல்றாராமா. எப்படி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அங்க இருக்கிற மனிதர்கள்ட்ட வந்து தன்னோட துண்டை எடுத்து தலையில கட்டினாராமா. அப்ப அது பேர் என்னன்னு கேட்டாங்களாமா. மக்கள் எல்லாரும் அதை வந்து தலையில கட்டினங்காட்டி தலப்பாக அப்படின்னு சொன்னாங்களாமா. சரி, அது ரெண்டாவது மேலே போத்துனாங்களாமா. அப்போ அதை என்னன்னு கேட்டாங்களாமா, போர்வை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. மூணாவது இடுப்புல கட்டினாங்களாமா, அதை வந்து வேட்டி அப்படின்னு சொன்னாங்களாமா. பாத்தீங்களா அரசரே, இவங்க எல்லாருமே குருடங்க தான். இது வந்து ஒரு துணி, இதை வந்து இடுப்புல கட்டினங்காட்டிக்கு வேட்டி இன்னும், தலையில கட்டினங்காட்டிக்கு தலைப்பாக இன்னும், மேலே போத்திட்டங்காட்டிக்கு போர்வை இன்னும், இத்தனை பேரை வச்சு இதை சொல்றாங்க. ஆனா இதோட இயல் இதோட உண்மையான தன்மைங்கிறது ஒரு துணியா தான் இருக்கு. அதே மாதிரி இந்த ஆத்மா அப்படிங்கிறது ஜீவனா ஒரு ஒரு வஸ்துவா தான் இருக்கு. அதுல இருந்து மனமாவும் அகங்காரமாவும் பற்றி பிடிச்சு புலம்புறது எல்லாமே வந்து ஒரு வஸ்துவா தான் இருக்கு. பொண்ணு, மனைவி, ஸ்திரீ, மனிதன் சகலமும் ஆதாரமும் அந்த ஒரு வஸ்துல தான் அடங்கி இருக்கு. இந்த உண்மையான சுகம்ங்கிறது நமக்கு வேணும்னா இந்த பந்தத்துல சிக்கி சாகாம அந்த உண்மையான அந்த ஓம் சுரூபமான அந்த ஆத்மாவை வந்து நம்ம இருக்கணும். அப்போ வந்து அந்த மூளை வரைக்கும் அந்த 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 ஆத்மா அனுபவம் பாயையில நம்ம கிட்ட இருக்கிற அந்த தேவையில்லாத காமங்கள் எல்லாமே விட்டு விலகிரும். எப்படி வந்து ஒரு சூரியனோட வெளிச்சத்து முன்னாடி ஒரு சின்ன சின்ன குண்டு பல்போட வெளிச்சம்ங்கிறது தெரியாதோ, அந்த மாதிரி அந்த ஆத்மா ஸ்வரூபத்தோட வெளிச்சத்து முன்னாடி இந்த இந்திரிய சுகங்களோட வெளிச்சங்கிறது தெரியாது. அதனால பாவங்கிறது ஏன் உற்பத்தி இந்த உலகத்துல எல்லாம் செய்யறாங்க அப்படின்னா, அதுக்கு பின்னாடி பயம். எல்லாருமே பயப்படுறாங்க, நம்ம எப்படி அதை செய்ய முடியுமா, பண்ண முடியுமா அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களோட பயம்தான் அந்த பாவத்துக்கு பின்னாடி ஒரு காரணமா இருக்கு. அப்ப இந்த உலக மக்கள்ங்கிறவங்க எப்ப பாவத்தை வெளியில விட்டு இருக்கிறாங்களோ அப்பதான் வந்து அந்த பரிசுத்தமாக முடியும். இந்த பந்தத்தையும் பாவத்தையும் விட்டுட்டு, பயத்தையும் விட்டுட்டு, இந்த தேக அபிமானத்தை விட்டுட்டு சுதந்திரமா ஆத்மஸ்வரூபத்துல என்றென்றைக்கும் நீங்க லயமா இருக்கணும் அப்படின்னு இந்த ராமன் பிரார்த்தனை செய்யறேன் அப்படின்னு சொல்லி ராமதீர்த்த பரமஹம்சர் அவரோட பிரார்த்தனையையும் நம்மகிட்ட தெரிவிச்சுக்கிறாரு. நாளைக்கு நம்ம அடுத்த அத்தியாயத்துல வர்ற விஷயத்த பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.